அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. இதுவும் ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, கல்யாண வாழ்க்கையை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு சுக்கிரன் ராகு தான். அது எந்த ரூபத்திலும் வந்து ஒரு தொடர்புகள் ஏற்பட்டது என்று சொன்னால், அந்த நபர்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் திருமணம் சார்ந்த அந்த சிற்றின்பம் சார்ந்த விஷயத்தில் வந்து தங்களை அறியாமலே விழுந்துடுறாங்க. இப்ப தங்களை அறியாமலே விழுந்து வந்து என்ன சொல்றாங்கன்னா, உள்ள போன பிறகுதான் தெரியுது அது வந்து கழனிப்பானை கழனிப்பானை அப்படிமா. கழனிப்பானைன்னா கிராமத்துல வந்து கழிவு தண்ணி ஊற்றி வைக்கிற ஒரு பானை. முதல்ல வந்து என்ன சொன்னா எல்லாமே வந்து டாப் லெவல்ல இருக்கும், இருக்கிற மாதிரி இருக்கும். சுக்கிரன் ராகு இணைவு. அப்ப சுக்கிரன் ராகு இணைவு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டம்தான். அந்த மாதிரி யாருக்கும் வரக்கூடாது. அப்ப இந்த கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, சுக்கிரனுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் ராகு இருக்கணும், இருக்கும் ராகு இருக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ராகு உட்கார்ந்திருப்பதும் ராகுவுடைய நட்சத்திரத்தில் வந்து சுக்கிரன் உட்கார்ந்திருப்பதும் கல்யாண வாழ்க்கையை பாதிக்கும். அப்ப நம்ம வந்து ஜோதிடத்துல வந்து நம்மளுடைய ஜாதகம் எப்படி இருக்குங்கிறத வந்து நீங்க எல்லாருமே ரிசர்ச் பண்ணணும். இப்ப நான் சொல்ல போற இந்த விஷயத்திற்கு வந்து தீர்வு சொல்லி தான் வந்து நான் வந்து சொல்றேனே தவிர, அப்ப நம்ம வந்து என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறி இருக்கும். சுக்கிரனோடு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ராகு இருந்து திசை நடத்தினால் கண்டிப்பா அள்ளி கொடுப்பார். எந்த விதத்துல ஏதோ ஒரு விதத்துல வந்து நல்லா அள்ளி கொடுப்பாரு. அடுத்து அவருடைய கேரக்டர் என்ன? கொடுத்து கெடுக்கிறது. அப்ப கொடுத்து கெடுக்கிறது, கொடுத்து கெடுக்கிறது அப்படின்னா பேரை கெடுக்கிறதா, பொருளாதாரத்தில் வந்து உள்ள மாட்டி விடுறதா அப்படின்னா அவர் டிசைட் பண்ணிடுவார். நமக்கு எந்த இடத்துல இருக்குங்கிற ஒரு ஆதிபத்தியத்தை வச்சு அவர் டிசைட் பண்ணிடுவார். அப்ப உங்க குழந்தைகளுடைய ஜாதகத்தில் சுக்கிரனோடு ராகு சேர்ந்திருக்கிற ஒரு அமைப்பு இருந்தால் நீங்கள் முதலில் கவனமாக இருங்கள். ஏன்னா அந்த சுக்கிரனோடு ராகு சேர்ந்திருக்கிற ஒரு அமைப்பு அதிதீகமான நம்பிக்கையை கொடுக்கும். ஏன்னா அதிதீகமான நம்பிக்கையை கொடுத்தான்னு வந்து ஏமாற்ற முடியும். எல்லா மனிதனுக்குமே என்ன சொல்றாங்கன்னா, நீ பாட்டு பேசாம எல்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து செயலை நடந்துகிட்டே இருக்கும். கடைசியில வந்து என்ன சொல்றேன்னா, முடிவுரை என்று வரும்போது ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டு திருமணம் சார்ந்த விஷயத்திலும் சரி, திருமணம் சார்ந்த விஷயத்துல தான் பண்ணணுமா? இடையில வந்து என்ன சொல்லணும்னா, திருமண வாழ்க்கை கல்யாணம்லாம் முடிச்சிருப்பீங்க, நடந்து நடந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த ராகு திசை வந்து இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால், சுக்கிரன் ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிரும். எப்படி ஸ்டார்ட் ஆயிரும்? கண்டிப்பாக ஒரு பழக்க வழக்கங்களை கொடுப்பார். அவருடைய வேலை அதுதான், ஒரு பழக்க வழக்கம் வரும். அப்போ சுக்கிரன் என்று சொன்னாலே சிற்றின்பம் தானே. அந்த சிற்றின்பத்திற்குண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அதில் போய் வந்து உள்ள மாட்டிக்கிட்டு நம்மளால் அதில் வந்து இருந்து மீண்டு வர முடியாத ஒரு தன்மைகளை அவர் கொடுப்பார் என்று சாஸ்திரம் சொல்கிறது. எல்லாரும் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. அனுபவிக்காதவங்க யாருமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நிறைய ஜாதகம் பார்த்துருக்கேன். ரெண்டாவது என்ன சொன்னேன்னா, கேது இருக்கின்ற இடத்துல வந்து கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கின்ற இடத்தில் ராகு இருந்தாலும், ராகு இருக்கின்ற நட்சத்திர இருக்கின்ற நட்சத்திர கட்டத்தில் கேது இருந்தாலும் இந்த பிரச்சனையை நிறைய பேர் சந்திக்கிறாங்க. சந்திச்சு என்ன சொல்றாங்கன்னா, நிம்மதி இல்லாமல் இருக்கிறாங்க. ஒண்ணு இவங்க வந்து ஒரு லைன்ல தப்பா போயிடுறாங்க, இல்லைன்னா அவங்க ஒரு லைன்ல தப்பா போயிடுறாங்க. அப்ப இதற்கு தீர்வு என்பது வந்து மனித வாழ்க்கையில் வந்து ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்டுள்ளது. அதை கடைசியில தான் சொல்ல முடியும். அதற்கு முன்னாடி வந்து என்ன சொன்னோன்னா, என்னென்ன விஷயங்கள் வந்து இதெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடணும். அதாவது வந்து மனித வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு உடையவர்கள் அந்தரங்க வாழ்க்கை வாழ்வதற்குண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படும். அந்தரங்க வாழ்க்கை, அந்தரங்க வாழ்க்கைன்னா குடும்பத்திற்கு தெரியாமல் ஒரு பெண்ணுடனோ ஆணுடனோ ஒரு இல்லற வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இதை யாரும் தப்பா நினைச்சுக்கிட வேண்டாம். தப்பா இல்லைன்னா சந்தோஷமா என்ன சொன்னா கடந்து போயிருங்க. நேற்று மதன கோபால யோகம்னு போட்டிருந்தேன். மதன கோபால யோகத்தோடைய பிளஸை நல்லா பேசியிருந்தேன். மைனஸை சொன்னவொடனே எல்லாரும் அப்படியே தட்டி தட்டி தள்ளி போறீங்களே. நல்லது மட்டும்தான் உங்களுக்கு கண்ணுக்கு தேவை என்று சொன்னால், கெட்டதை வந்து அந்த கிரகம் கொடுக்கும்போது யார் வந்து என்ன சார், நீங்க தானே மாட்ட போறீங்க, நீங்க தானே மாட்ட போறீங்க. அப்ப எப்பயுமே நல்லது சொன்னால் மட்டும்தான் ஜோதிடத்தை வந்து வீடியோவை பார்க்கணும், இல்லைன்னா நம்ம ஜர்க்காய் போயிடணும் அப்படிங்கிறது உங்களுடைய பலவீனம். அதுல ஒரு கருத்து இருக்கும். அந்த கருத்தை வந்து சரி பண்ணுவதற்கு கடைசியில ஒரு வழி சொல்லியிருப்போம், வழி சொல்லியிருப்போம் இல்லையா? சுக்கிரன் புதன் இணைவு அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு வழி சொல்லாமலாம் இருப்போம். அதை கரெக்டாக சொல்லியிருப்போம். நம்ம என்ன செஞ்சிடறது, என்னடா இவர் இப்படி பேசுறாரு, சுக்கிரன் புதன் இணைவு, அது வந்து என்ன சொன்னான்னா பல உதாரணங்கள் நான் பேசினேன். ஆனால் எல்லோரும் என்ன செஞ்சிருக்கீங்க, கூகுள்ல இருந்து சொல்லியிருக்கான், உங்க இதுல வந்து என்ன சார் இதை நீங்க பேசியிருக்கீங்க, அந்த மக்கள் வந்து என்ன சொல்றான்னா பாதியிலே வந்து என்ன சொன்னா ஜர்க்காய் போயிட்டாங்க அப்படின்னு சொல்றோம். அப்ப ஏன் இவ்வளவு தூரத்துக்கு நம்ம பார்த்து வந்து என்ன சொன்னான்னா ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்வதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், எப்பயுமே பத்திரமா இருன்னு சொல்றவனை பார்த்தா வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு பிடிக்காது. நீ பாட்டுக்கு அடிச்சு விளாசு அப்படின்னு சொல்றவனை பார்த்தா பிடிக்கும். இது தவறு, தவறு. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா வந்து எல்லா மனிதர்களுமே வந்து என்ன சொன்னா பணம் சரணமாக வருவதற்கு, அதற்கடுத்து வந்து பிளஸ்ஸான போட்ட வீடியோ பூரா வந்து என்ன சொன்னா விடிய விடிய பார்க்கறது அப்படிங்கிறதெல்லாம் போறீங்க. இது இன்னும் வந்து நீங்கள் ஒரு பக்குவமான மனிதர்களாக வல்லை. ஒரு எழுபத்தைந்து வயது நபர், அழகேசன் அழகேசன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், நான் உடனே பேசல, என்னத்தை அந்த எழுபத்தி அஞ்சு எழுபத்தி நாலு வயசாகுது. ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்தெந்த செடிகள் வைக்கக்கூடாது, மரங்கள் வைக்கக்கூடாதுன்னு சொன்னது தப்பாயா? ரேவதி நட்சத்திரத்துக்கு இலுப்ப மரம் வைக்கக்கூடாதுன்னு சொன்னேன். நான் விவசாயி, எழுபத்தஞ்சு வயசாகுது, இலுப்பை மரத்தை நீ பார்த்ததே இல்லை. அப்ப இலுப்பை என்ன வாங்கி தீபம் போடுறோம்ல, அது எங்கிருந்து வந்தது? அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க உருட்டு உருட்டுன்னு உருட்டுறீங்க அப்படின்னு. நான் எதுக்குடா உனக்கு உனக்கு எழுபத்தஞ்சு வயசாகுது, உன்கிட்ட உருட்டி வந்து என்ன சொன்னாங்கன்னா நான் சம்பாத்தியமா பண்ண போறேன், எழுபத்தஞ்சு வயதிலும் உனக்கு பக்குவம் வரவில்லை என்று சொல்லக்கூடிய முட்டாள் அப்படின்னு நினைச்சிட்டு பேசாம உன்னை சேனல் விட்டு துரத்தியாச்சு. அதுதான் என்னால பண்ண முடியும். உன்கிட்ட போய் வந்து என்ன சொல்றான்னா அந்த உனக்கு அறிவில்லையான்னு கேட்க, நீ என்ன தேய்ச்சி பதில் எழுத, ஏன்னா நீ ஃபோன் நம்பரை போட மாட்ட, ஏன்னா உனக்கு அந்த அளவுக்கு தைரியம் கிடையாது. ஏன்னா மாசம் மாசம் ஒருத்தன் என் கர்மாவை வாங்க வருவான். எப்படி வாங்க வருவான் தெரியுமா? குருவை பழித்தால் அந்த குருவுடைய சாபத்தை நீ வாங்குவா. நான் என்ன உன்ட்ட ஏதாவது கஞ்சி கேட்டேன்னா, சாப்பாட்டு கேட்டேன்னா, எதுக்குமே கேட்கலையப்பா, உருட்டு உருட்டுன்னு உருட்டுறீங்க அப்படின்னு நீ சொன்னேன்னா, எழுபத்தஞ்சு வயதுல நீ என்ன பக்குவம் அடைந்தாய்? எழுபத்தஞ்சு வயசுல நீ யூடியூப் பார்த்துக்கிட்டு இருக்கியே, உனக்கு என்ன அறிவு இருக்கிறது? இருக்கா உனக்கு அறிவு? இல்லை. காரணம் வந்து என்ன சொல்றான்னா, நீ முட்டாளாக இருக்கிறாய். முட்டாளா தானே இருக்க எழுபத்தி நாலு வயசுல. உனக்கு எழுபத்தி நாலு வயசுல என்ன அறிவு இருக்குது? முன்னோர்கள் சொல்லி வச்சதை நாங்க சொல்றோம், அவ்வளவுதான். பார்க்கணும்னா பாரு, பார்க்காட்ட போ. நீ விவசாய குடும்பத்துல பிறந்த என்ன செய்ய? நானும் விவசாய குடும்பத்துல பிறந்த பெரிய ஆளா வந்தேன். என் தோட்டத்துல எத்தனை செடிகள் வச்சிருக்கேன், எத்தனை இது வச்சிருக்கேன், சரியா? அப்ப வந்து சும்மா தேவையில்லாமல் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு மனிதனை காயப்படுத்தக்கூடாது. நீ கூகுளில் சர்ச் பண்ண, சர்ச் பண்ணி வந்து என்ன சொல்றான்னா, எந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன மரங்கள் வைக்கக்கூடாது நீ சர்ச் பண்ண. எவனையாச்சும் ஒருத்தனை வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து நீ வசை பாடணும், அதுக்கு நாங்களாக கிடைச்சோம். உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் எழுபத்தஞ்சு வயசுல இன்னும் பக்குவம் இல்லாமல் உருட்டு உருட்டுன்னு உருட்டுறேன்னு சொல்றியே, நான் உன் சொத்தை எடுக்கல, சுகத்தை எடுக்கல, நீ பார்த்தா பாரு, பார்க்கல. இன்னைக்கு வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நீங்கள் வந்து ஜாதகம் பாருங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னு தெரியுமா? வந்தால் வராங்க, வராட்ட போகிறாங்க, நம்ம போட வேண்டியதை போடுவோம் அப்படிங்கிறதான் என்னுடைய எண்ணம். அதனால யார் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் அசிங்கமாக பேசினாலும் அடுத்த செகண்ட் பார்த்த உடனே என்ன சொன்னாலும் சேனலை விட்டு நீங்கள் போயிடுறீங்க. அது உங்களுக்கே தெரியும். அடுத்து என் வீடியோ உங்களுக்கு வராது. போனால் போகுது, நீ ஒரு ஆள் இருந்து என்ன பண்ண போகுது? எனக்கு கொடுக்க வேண்டியதை நித்தமும் நான் கும்பிடுகின்ற சாமி கொடுத்து கொண்டே இருக்கிறார். நான் எதுக்கு கவலைப்படணும்? அந்த சூத்திரத்தை வந்து உனக்கு சொல்லித் தருவதற்கு வந்து என்ன செய்ய என்னால் முடியாது. என்கிட்ட வந்தவனுக்கு வந்து நான் சொல்லித் தருவேன், வராதவனுக்கு வந்து போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிடுவேன். அதனால யாரும் என்னை மட்டுமல்ல எந்த ஜோதிடரையும் நாம் வசை பாடக்கூடாது. அவர்கள் நமக்காக போடுறாங்கல்ல, வீடியோ போடுறாங்கல்ல, அதை வந்து நம்ம பெருந்தன்மையா நினைக்கணும்னா அவங்க ஒரு டயத்தை ஒதுக்கி போடுறாங்க இல்லையா, அதை நினைக்க வேண்டாமா? அப்ப மாசம் மாசம் ஒருத்தன் கர்மாவை வாங்குவான். போன மாசம் ஒருத்தன் கர்மாவை வாங்கினான், முப்பது நாள் ஆச்சு. அடுத்த இவன் கர்மாவை வாங்கிட்டான், போய்யா அப்படின்னு போயாச்சு. அதனால இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கைக்கு என்ன பரிகாரம்? ஏன் ஊடால ரெண்டு நிமிஷம் இப்படி பேசுறீங்களே அப்படின்னா, ஆமா அப்புறம் என்ன சொல்றான் ஐயா, நான் ஏன் எனக்கு தெரிஞ்ச வீடியோ போடுறேன், நான் ஏதாவது வந்து என்ன சொன்னேன்னா மக்கள்கிட்ட எதிர்பார்க்கல, எனக்கு அது தேவையில்லை, வந்தா வாங்க, வரலைன்னா உங்க வேலையை பார்த்துட்டு வந்து நீங்களே படிச்சுக்கிடுங்க. ஆமாம், நீங்களே படிச்சுக்கிடுங்க, நான் வந்து ஒன்றும் சொல்ல போறதெல்லாம் கிடையாது. நான் அப்படித்தான் இன்னைக்கு வரைக்கும் சேனல்ல இருக்கனே தவிர எனக்கு தேவையில்லை. அப்ப இந்த சுக்கிரன் சார் ராகு சேர்க்கைக்கு பரிகாரம் என்ன? சுக்கிரன் என்று சொன்னால் புளிய மரம், சுக்கிரன் என்று சொன்னால் புளிய மரம், ராகு என்று சொன்னால் நிழல். அப்ப எந்த ஒரு மனிதன் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கிறதோ பார்க்கிறதோ, ஏதாவது ஒரு விதத்தில் வந்து ராகுவோடு சம்பந்தப்பட்டால் உங்களுடைய கல்யாண வாழ்க்கையில் வந்து என்ன சார் டேரிங்னஸ் கண்டிப்பாக இருக்கும், பிரச்சனை இருக்கும். நிறைய பேர் வீட்டில் இருக்குது, ஒருத்தர் வீட்டில் இல்லை, நிறைய பேர் வீட்டில் இருக்குது. அதை அவங்க புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்கிறாங்க. என்னன்னா இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை என்னன்னா, ஆணுக்கு இருந்தால் பொண்டாட்டியை மதிக்க மாட்டான், பெண்ணுக்கு இருந்தால் புருஷனை மதிக்க மாட்டான். இது இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த ஆண்கள் வாங்கி வந்த லவியும் பெண்கள் வாங்கி வந்த லவியும் அதெல்லாம் கொடுமை. அதாவது வந்து வேதனையில் படுத்துக்கிண்டு இருக்கிற ஒரு கணவனை என்ன செய்கிறது என்பது கேட்க மாட்டான். இதுதான் ராகு. அப்ப இவர்களெல்லாம் திருந்தணும். திருந்தினால்தான், நீங்க திருந்தலைன்னா உங்க பிள்ளைய பாதிக்கும்.
உங்க பிள்ளைய கண்டிப்பா பாதிக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை நீங்கள் செய்யாமல் இருந்தால் அது யாரை பாதிக்கும்? உங்க பிள்ளையத்தான் பாதிக்கும், வேற யாரையும் பாதிக்காது. அப்ப ஒரு குழந்தை வந்து என்ன சொல்றான்னா, உங்களுடைய வயதில் வந்து என்ன சொல்லலாம்னா என்ன செய்யும்? தகாத ஒரு உறவு, பிரச்சனை, குடும்பத்துல சண்டை, வீட்டுல வந்து பத்து நாள் இருக்க, என் வாழ்க்கை வந்து இப்படி இருக்குது, நீங்க இப்படி பண்ணி வச்சுட்டீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு
கூடக்கூடிய மனநிலை அப்படின்னு எந்த ஒரு
அதனால மனிதனும் சுக்கிரன் ராகு சம்பந்தம் சேர்க்கை பார்வை இருந்தால் தயவு செய்து முதல்ல வந்து களத்திரம்தான் பாதிக்கப்படுது. அப்ப களத்திரத்தை மதிங்க. மனைவினா கணவனை மதிங்க, கணவன்னா மனைவியை மதிங்க. இது ஒன்றும் ஒன்றும் பெரிய விஷயமா, நமக்கு கிடைச்ச கிடைக்கும் அந்த அமைப்பு
தானே வந்து நீங்கள் வந்து
நமக்கு இப்படி கிடைச்ச சொல்லிட்டு நீங்க திங்க் பண்ணீங்கன்னா நீங்க போன பிறவில
அப்படி பாவம் தான் போன பிறகு இந்த.
பண்ண பாவம் தான். பிறவில அப்படி வந்து கிரக நிலை அமைச்சிருக்கு. எல்லாத்துக்கும் அமைஞ்சிருக்கா? எல்லாத்துக்கும் அமையல இல்லையா? அப்ப இந்த மாதிரி இருக்கின்ற ஜாதகங்கள் நிறைய நான் பார்த்துருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோவை போட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு மனநிலை வந்தது, அதனால போட்டாச்சு. நம்ம அழகேசனையும் வந்து என்ன சொன்னா ரெண்டு நிமிஷம் வசைபாடியாச்சு. அழகேசன் வந்து எழுபத்தஞ்சு வயசு மாஸ்டர், என்னை விட வந்து என்ன சொன்னா வயதில் மூத்தவர். அவர் ஓய்வு சொன்னா வீடியோவை பார்த்துக்கிட்டு அதுல உருட்டுறீங்க அப்படின்னு சொல்றாரு. என்னத்தையா உருட்டி நாங்க என்ன செய்ய போறோம்? உங்களுக்கு ஏதோ வந்து என்ன சொன்னா வந்து வாழ்க்கையில் யாராவது வசை என்று சொல்லக்கூடியதை ஒன்று பண்ணணும்னு உங்களுடைய கர்மா இருக்கிறது. அப்ப அழகேசன் என்று சொன்னால் அவருடைய பேர் நட்சத்திரம் கார்த்திகை. கார்த்திகை நட்சத்திரத்துக்கு கேது என்று சொல்லக்கூடிய கிரகம் தான் என்ன சொன்னா வாங்க வா அவன் நல்லா வச்சு செஞ்சிடும். அப்ப ஆன்மீகவாதிகளையும் ஆன்மீகம் சார்ந்த நிகழ்ச்சிகளையும் இவர் பார்த்துட்டு என்ன சொன்னா அமைதியா போயிடுறது நல்லது. அதுல இவர் எழுதினாரு, அந்த மனிதர்களை சங்கடப்படுத்தினார் என்று சொன்னால் இவருடைய பின்காலம் நல்லா இருக்காது, முடக்கிரும். கேதுன்னா என்னது? முடக்கிரும். அப்ப முடக்கின பிறகு நீ என்ன செய்ய போற? நம்ம யாரோ எவரோ ஒருத்தர் போய் நம்ம திட்டுவதற்கு என்ன உரிமை இருக்கிறது? இல்லை அவங்கள வந்து ஒரு மனித தன்மை இல்லாமல் பேசுவதற்கு என்ன உரிமை இருக்கிறது என்பது எல்லாரும் சிந்தனை பண்ணி பார்க்கணும். என்னுடைய கே இதுதான். அதனால சுக்கிரன் ராகு சேர்க்கைக்கு பரிகாரம் புளிய மர நிழலில் ஓய்வெடுக்கணும். புளிய மரம் எங்கேயா இருக்கு? இருக்குயா, நிறைய இடத்துல இருக்கு. புளிய மரம் இருக்குது. புளிய மர நிழல்ல ஓய்வு ஓய்வு எடுக்கணும். புளிச்சாதம் தானம் பண்ணணும். புளிச்சாதம் நீங்க தானம் பண்ணணும். ஏன்னா நீங்க சாப்பிட்றாதீங்க, ஏன்னா உங்களுக்கு சேர்க்கை வேணா அது வலிமையாகும். அப்ப புளிச்சாதம் தானம் பண்ணணும், நம்ம சாப்பிடக்கூடாது. அதே சமயத்துல வந்து என்ன சொன்னான்னா எந்த கிழமையில் சா தானம் பண்ணணும்? வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் வந்து தானம் பண்ணணும். வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல தானம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கர்மா குறையும். எங்க புளிய மரம் நிற்கிறதோ டூ வீலர் நிறுத்திட்டு என்ன சொன்னா கொஞ்சம் நேரம் வந்து என்ன சொன்னா அந்த நிழல்ல இருங்க. அந்த நிழல்ல இருக்கும்போது இந்த கர்மா குறையும்.
இது இந்த கர்மா குறையும். இதுக்கு எங்கேயும் வந்து அங்கே போகணும் இங்கே போகணும் அப்படிங்கிற அமைப்பே கிடையாது. அப்போ புளிய மரம் சுக்கிரன் ராகு சேர்க்கைக்கு வந்து புளிய மரமே சிறப்பான மருந்து. இந்த புளிய மரம் தான் சிறப்பான மருந்து. அதற்கு கீழே உட்காரணும். இந்த வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் நீங்கள் என்ன செய்யணும், வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் புளிச்சாதம் புளியதரை தானம் பண்ணணும். அப்படி பண்ணீங்கன்னா உங்களுடைய கர்மாக்கள் வந்து கண்டிப்பாக குறைந்து நீங்கள் சங்கடம் இல்லாமல் வாழ்வதற்கு வந்து இலகுவாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியான பரிகாரம். ரெண்டாவது என்ன சொன்னா, எப்பயுமே வந்து என்ன சொன்னா, இது இருக்கு இல்லையா, இந்த இன்னொன்று சொல்லுவாங்க கிராமத்தில் பானைக்காரன். பானைக்காரன் வந்து என்ன சொன்னான்னா, புளியை போட்டு நல்லா பிணைஞ்சு கருப்பட்டி போட்டு வந்து என்ன செய்வாங்க, பிணைவாங்க. நல்லா க இது பண்ணி அதை கொடுப்பாங்க. இந்த உடலில் சூடு பிடிச்சிக்கிடுச்சுன்னா அதை பண்ணுவாங்க. அப்போ இதையும் தானம் பண்ணலாம். பண்ணுங்க, எங்கேயோ ஒரு இடத்துல பண்ணுங்க. பண்ணீங்கன்னா என்ன சொன்னான்னா, புளியோதரை வந்து தா சாரி புளிச்சாதம் தானம் பண்ணுங்க. புளிய மரத்துக்கடியில் வந்து என்ன சொன்னான்னா, கொஞ்ச நாளைக்கு அடக்கல அடைக்கலமாகுங்க. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இந்த மாதிரி பிரச்சனை இருந்தீங்கன்னா போய் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க. ஹாப்பினஸ்ஸாக அந்த இடத்துல போனீங்கன்னா ஹாப்பினஸ் வந்துடும். ஹாப்பினஸ் என்று சொல்லக்கூடிய சந்தோஷம் கண்டிப்பாக வரும். அதெல்லாம் முன்னோர்கள் சொல்லி வைத்தது, நாங்கள் சொல்லி வைக்கல. பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.